நிறைவாக ஒரே ஒரு நபருக்கு மாத்திரம் நம்முடைய நன்றியை நாம் தெரிவித்து இந்த வரவேற்பு நிகழ்வை ஜெபித்து ஐயா அவர்கள் ஜெபித்து முடிப்பார்கள். திரு வி முருகன் அவர்கள் முன்னால் வாங்கின அவர்கள் தான் இந்த அருமையான இந்த அமைப்பை நமக்கு அமைச்சு கொடுத்த இந்த வுட்வொர்க் எல்லாத்தையும் முன்னால் இருக்கிற அந்த நம்ம கதவு, நிலை, இந்த ஆல்டர் அமைப்பு, இந்த போட்டிருக்கிற எல்லா பர்னிச்சர், அந்த பிரசங்க பீடம், அந்த கொயர், இங்க எல்லாம் இந்த வுட்டு எல்லாம் செஞ்சு கொடுத்து இதை மிக அழகுற செய்தது திரு வி முருகன் அவர்கள். அவர்களை யாவர் சார்பாக அன்போடு கூட வாழ்த்தி இந்த பொன்னாடை அவர்களுக்கு அணிவிக்கிறேன். அதுல ரொம்ப குறிப்பா ஒரு காரியம் அவரை நான் சொல்லணும், பயபக்தியோடு அதை செய்ததை நான் பார்த்தேன். அவர்களுக்கும் கிறிஸ்தவத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா பயபக்தியோடு ஒவ்வொரு வேலையும் செஞ்சிருக்கிறார் அவர். எனக்கு நான் என் கண்ணால எல்லாத்தையும் நான் பார்த்தேன். அவருக்கு ஒரு பயம், ஒரு பக்தி இருந்தது. அதனுடைய ஆசீர்வாதத்தை கடவுள் இந்த ஆலயத்துல அவருக்கு கொடுப்பார். அதை விட அதிகமா நமக்கு என்ன வேணும்? பயமும் பக்தி வேணும். ஏன்னா பயபக்தியோட அவர் அந்த வேலையை செய்ததை நான் பார்த்தேன். கர்த்தர் அவருடைய தொழிலை, குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக.